என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம காலையில் வந்து புதினா ரைஸ் செஞ்சு எடுத்துன்னு போகலான்னு ஒரு ஐடியா. புதினா எக் ரைஸ், அதுக்கான ரெசிபி இப்போ பார்க்கலாம். எடுத்து ரெடி பண்ணிட்டு காட்டுறேன். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் எல்லாருக்குமே. இந்த பச்சை மிளகா வந்து காம்பை கிள்ளி ஒரு ஃப்ரிட்ஜில் அப்படியே கவரில் போட்டு கட்டி வச்சுருக்கேன். 5 நாள் ஆகுது, இன்னும் ஒரே ஒரு பச்சை மிளகா கூட பழுத்து போகல. அதேமாதிரி அழுகி போகவே இல்லை. காம்பு கிள்ளாமல் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அழுகி போயிடும். பார்த்துங்க, அப்படியே இருக்குது பச்சை மிளகா ஃப்ரெஷ்ஷாக. இதேமாதிரி காம்பை கிள்ளி கவரில் போட்டு முடிச்சு போட்டு வச்சிங்கன்னா ஒரு 10 நாளைக்கு மேலேயே வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். புதினா முட்டை சாதத்துக்கு வந்து இந்த பாருங்க, புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, எனக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி 3 பச்சை மிளகா வச்சுருக்கேன். மிளகு, கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சோண்டு ஒரு பூண்டில் ஒரு 10 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி வச்சுருக்கேன். அவ்வளோதான். இது கூட சேர்க்கறது வந்து நான் தாளிக்கும் போது காட்டுறேன். இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அந்த புதினா தட்டில் காட்டணும் பாருங்க, அது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு தாளிக்க வேண்டியது தான். இப்போ கடாய் நல்லா காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்ற போகிறோம். இப்போ கடுகு, கொஞ்சோண்டு கடலப்பருப்பு லைட்டாக, வேர்க்கடலை இருந்தால் வேர்க்கடலை போட்டுங்க. வேர்க்கடலை இருக்குது நம்ம வீட்டில், ஆனால் ஒரு 5 நாளைக்கு முன்னாடி வாங்கிட்டு வந்தேன். அது எண்ணெய் சீடு ஸ்மெல் வராமல் இருக்குது. ஆனால் அதுக்கு பதிலாக கடலப்பருப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். சும்மா லைட்டாக கடலப்பருப்பு நல்லா பொரியணும், கடுகும் நல்லா பொரியணும். அதை மட்டும் கொஞ்சம் நல்லா பார்த்துங்க. பொரியலைன்னா அந்த பருப்பு சரியாக வேகாமல் இருக்கும், மென்று சாப்பிட முடியாது. அவ்வளோதான், நல்லா பொரிஞ்சு வந்துச்சு. இப்போ கருவேப்பிலை, கருவேப்பிலை போட்டதுக்கப்புறமா இந்த அரைச்சி வச்சிருக்க புதினா மிக்ஸு. புதினா நல்லா கொதிச்சு வருது. கொதிச்சு வரும்போதே முட்டையை உடச்சி ஊற்றிக்க வேண்டியது தான் இதுலேயே. அவ்வளோதான், முட்டையை உடச்சி ஊற்றாச்சு. நல்லா இதை கலரணும்.
அவ்வளோதான், நல்லா கலரிட்டு வேக விட வேண்டியது தான். இப்போ இது கூட கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் மட்டும் ஆட் பண்ணணும். மஞ்சத்தூளும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ கலரி விட வேண்டியது தான். அவ்வளோதான், நல்லா பக்காவாக வெந்து வந்துடுச்சு. இப்போ சாப்பாடை இதில் கொட்டி கலர்னா புதினா முட்டை சாதம் ரெடி. அவ்வளோதான், முடிஞ்சது வேலை. சாப்பாடை புதினாவில் கொட்டியாச்சு. இப்போ அதுக்கு தேவையான சால்ட்டு மட்டும் போட்டுட்டு கலர வேண்டியது தான். சால்ட்டு தான் போடணும், கல் உப்பு போடக்கூடாது, சாப்பாட்டில் கரையாது. அவ்வளோதான், அதுக்கு தேவையான சால்ட்டு போட்டாச்சு. இப்போ நம்ம கலர வேண்டியது தான். புதினா முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் செஞ்சு பாருங்கள். புதினா முட்டை சாதம் பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. நன்றி.